Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஆறுநூறு சதுரடியில் சூப்பரான ஒரு வீடு, வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம சந்தியூர் ஆட்டையாம்பட்டி, நம்ம பனைமரத்துப்பட்டி தாண்டினோடனே சந்தியூர் ஆட்டையாம்பட்டி வரும். ஹைவே மேலேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் சூப்பரான ஒரு வீடு இது. பைபாஸ்லேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ட்டு தான் வரும் மெயின் ரோட்லேருந்து. சூப்பரான ஒரு வீடு, வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு அறுநூற்றி பன்னெண்டு சதுரடி சூப்பரான ஒரு வீடு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலே பார்த்தீங்கன்னா அதுலேயும் குறைச்சி முப்பது லட்சத்துக்கு பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. வெறும் முப்பது லட்சத்துக்கு சூப்பரான ஒரு வீடு, ஆறுநூறு சதுரடியில். எங்கேயுமே இந்த விலைக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. ஆறுநூறு சதுரடியில் போர் வசதி, நல்ல தண்ணி வசதியோடு, வெறும் ஹைவே பைபாஸ் ரோடு வெறும் ஐம்பது மீட்டரில் சூப்பரான ஒரு வீடு. விண்டோ வசதி பாருங்கள், ஹால் பாருங்கள், சூப்பரான பெரிய ஹால் இது. கிச்சன் அப்படியே வந்துடும் பாருங்கள், அதிலே கிச்சன் வந்துடும். அதிலே செல்ஃப் வச்சு பாருங்கள், அதிலே மூணு செல்ஃபு. இதுலேயும் பாருங்கள், இந்தாண்டியும் செல்ஃப் வச்சு சூப்பரான ஒரு வீடு இது. வெறும் முப்பது லட்சம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டனை அப்படியே டச் பண்ணிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் வந்துடும். லோன் வசதி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. பாருங்கள், அதிலே பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து ஒரு பெட்ரூம் ஒன்று, அதிலே அட்டாச் டாய்லெட்டு, வெளியே ஒரு டாய்லெட் ரூம் வந்துடும். சிங்கிள் பெட்ரூமு ஆறுநூறு சதுரடியில் கம்மி பட்ஜெட்டில் எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வெறும் பைபாஸ்லேருந்து ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. தெற்கு வாசல், நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலுக்காக தான் நான் வீடியோ போட்டேன், வேத விகாஸ் ஸ்கூலு. இதில் டீச்சர்ஸ் பாருங்களேன், வேத விகாஸ் ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு தேவைப்படும். மெயின் அந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள்.